பாவங்களை போக்கிடவல்ல பஞ்சகோகில தலம், குயில் வழிபட்ட சிவகுகஷேத்திரம், சாப விமோசனம் தந்தருளும் கோகில சுப்பிரமணியர் தரிசனம் முருகன் தேவாரத்தில் பாடப்பெற்றுள்ளது இங்கேதான். கிருத்திகையன்று வழிபட்டால் தேவசாபங்கள் நீங்கிடும் தலம். இன்றைய ஆலயங்களும் ஐதீகங்களும் நிகழ்ச்சியில் குயில் வழிபட்ட தொன்மையான பாடல் பெற்ற தலத்தினை தரிசிக்கலாம் வாருங்கள். எல்லாம் வல்ல பரம்பொருளாகிய சிவபெருமானை பல சிற்றுயிர்களும் வழிபட்டு சாப விமோசனம் அடைந்த புராண வரலாறுகள் நம்மிடையே ஏராளம். அவற்றுள் குயில் எனும் சிறு பறவை வழிபட்ட சிவத்தலங்கள் பல. கோகிலம் என்றும் காளக்கண்டம் என்றும் அழைக்கப்படுகிற பறவை இது. காவிரி தேசத்தில் குயில் ஆலந்துறை, கருங்குயில்நாதன் பேட்டை, திருக்குழம்பியம் என சில குயில் வழிபட்ட தலங்கள் விசேஷமானவை. இவற்றுள் பஞ்சகோகில கஷேத்திரம் என்கிற பெருமையை உடையது திருக்குழம்பியம் என்கிற தலம். தேவார தமிழில் திருக்கோழம்பம் என குறிப்பிடுகின்ற அரியதோர் சிவகுக தலம் இது. இத்தலம் மயிலாடுதுறை மாவட்டத்தில் திருவாவடுதுறைக்கும் எஸ் புதூருக்கும் இடையில் அமைந்துள்ளது. சரி, அது என்ன பஞ்சகோகிலம்? குயிலால் பூஜிக்கப்பட்ட இத்தலமானது ஐந்து விஷயங்களால் குயிலுடன் தொடர்பு பெற்றுள்ளதே இப்பெயருக்கான காரணம். அவற்றை பார்ப்போம். குயிலால் வழிபட பெற்றமையால் சிவபெருமானுக்கு கோகிலேஸ்வரர் என்பது திருநாமம். அதேபோல் அம்பிகைக்கும் கோகிலாம்பாள், கோகிலேஸ்வரி என்பன திருநாமங்கள். அம்மையப்பரை வழிபட்ட குயிலுக்கு முருகப்பெருமான் அனுகிரகித்த தலம். இதனால் இத்தலத்து முருகப்பெருமானுக்கு கோகில சுப்பிரமணியர் என்பது திருப்பெயர். இவ்வாலயத்து விமானம் குயிலால் நிர்மாணிக்கப்பட்டது என்பதால் கோகில விமானம். குயில் நீராடிய தீர்த்தமாகையால் இத்தலத்து தீர்த்தம் கோகில தீர்த்தம். ஆக இப்படி ஐந்து இடங்களில் தொடர்பு பெறுகின்ற அந்த குயில் யார் என்ற கேள்வி எழுகிறது அல்லவா? அதற்கும் பின்புலமாக ஒரு புராண கதை சொல்லப்படுகிறது இங்கே. ஒரு சமயம் தேவருலகில் சந்தன் என்கிற வித்யாதரன் சிவபூஜையில் கவனக்குறைவாக இருந்தமையால் இந்திரன் கடும் கோபமடைந்தான். இந்திரன் சாபத்தால் குயிலாக மாறிய சந்தன் சாப விமோசனம் பெறுவதற்காக பூமிக்கு வந்து சிவபூஜை செய்து வந்தான். புராண காலத்தில் காட்டுமுல்லை நிறைந்தவனமாக இருந்த இப்பகுதியில் தங்கி வழிபட்ட குயிலுக்கு நல்லதொரு வைகாசி விசாகத்தன்று சிவதரிசனம் கிட்டியது. இச்சாபத்தினை போக்க வல்லவர் சுப்பிரமணியர் என்பதால் அவரை பூஜிக்கும்படி சிவபெருமான் தாமே திருவாய் மலர்ந்து அருளினார். அதன்படி இத்தலத்தில் சுவாமிக்கு பின்னே முருகப்பெருமானை பிரதிஷ்டை செய்து குயில் வழிபட்டது.
பொதுவாக சிவனும் முருகனும் வெவ்வேறு அல்லர் என்பது வழக்கு. சிவத்தின் அம்சமே முருகன். சிவனை வழிபடுவோருக்கு முருகன் தாமே முன்னின்று அருளிடுவார். அதுபோல ஆடிக்கிருத்திகை தினம் ஒன்றில் சுப்பிரமணிய தரிசனமும் சாப நீக்கமும் பெற்று மகிழ்ந்த குயில் சந்தனாக உருவடைந்து தேவலோகம் அடைந்ததாக தல புராணம் சொல்கிறது.
புராதன க்ஷேத்திரம் அப்படின்னு சொல்லுவா. புராதனம் அப்படிங்கிற எண்ணத்திற்கு பழமையான க்ஷேத்திரங்கிற அர்த்தத்துல இன்னைக்கு நம்ம பொருள் கொண்டு இருக்கிறோம். அப்படி அல்ல, பதினெண் புராணங்களில் வரக்கூடிய, அதில் சொல்லக்கூடிய, புகழ் பெறக்கூடிய அந்த வரலாறுகளை சொல்லக்கூடிய ஆலயம் மட்டுமே புராதன க்ஷேத்திரம் அப்படின்னு நாம சொல்லுவோம். இப்படி பதினெண் புராணங்களில் ஒன்றான பவிஷ்யோத்தர புராணம் அப்படிங்கிற புத்திர புராணத்துல உத்தரகண்டம் பதினேழாவது ஸ்கந்தத்துல நமது ஆலய பெருமைகள்லாம் சொல்லப்பட்டு இருக்கிறது. சந்தன் அப்படிங்கிற ஒரு வித்யாதரன், தேவலோக பாடகன், அவன் வந்து இந்திரன் சிவபூஜை செய்து வரும் பொழுது சாதாரணமாக எந்த பூஜை நடந்தாலும் சரி, தேவையற்ற பேச்சுகளை குறைத்து ஈசனின் நாமத்தை மட்டுமே சொல்லி வர வேண்டும். ஈசனை மனதில் தியானம் செய்து கொண்டு அவன் நாமத்தை உச்சரித்துக் கொண்டே இருக்க வேண்டும். ஆனால் இந்திரன் சிவபூஜை செய்யும் பொழுது தொண தொண தேவையில்லாத விஷயங்களை எல்லாம் அவன் பேசிட்டு இருந்ததுனால கடுமையாக கோபம் கொண்ட இந்திரன் குயிலாக பிறக்கணும்னு சாபம் கொடுக்கிறான். அப்படி சிவபூஜையில் மனம் ஈடுபடாமல் தேவையற்ற பேச்சுகளை பேசிக்கொண்டிருந்ததால தேவையற்ற முறையில் அலைந்து திரியக்கூடிய குயில் உருவத்தை அவன் அடைந்தான். அப்படி குயில் உருவம் நீங்கணுங்கிறதுக்காக இந்த க்ஷேத்திரத்துல சுவாமியை பிரதிஷ்டை செய்து சிவபூஜை செய்து வருகும் பொழுது ஒரு வைகாசி விசாகம் அன்று சுவாமி வெளிப்பட்டு தானும் முருகனும் வெவ்வேறு இல்லை அப்படின்னு சொல்லுவான். அப்படின்னு சொல்லி அந்த முருகனை பிரதிஷ்டை பண்ணி வழிபடணும் அப்படின்னு சுவாமி உத்தரவு போடுறார். இதுல காரணம் என்னன்னா, சுவாமி வேற முருகன் வேற இல்லைங்கிறது எல்லாருக்குமே தெரியும். எல்லாருமே ஆண்மகன் ஆண்மகன் சொல்றோம். ஆனா யாருமே ஆண்மகன் கிடையாது. எல்லாருமே ஒரு பெண்ணோட மகன் தான். பெண்ணோட வயத்துல தான் கர்ப்பத்துல இருந்து வெளியில வருகிறான். பெண் மகன் தான் எல்லாருமே. ஆனா சுப்பிரமணிய சுவாமி மட்டுமே எந்த ஸ்திரீ சம்பந்தமும் இல்லாம நேரடியாக பரமேஸ்வரனோட நெற்றிக்கண்ணிலிருந்து உண்டானவர். அதனால ஸ்திரீ சம்பந்தம் இல்லாம நேரடியாக ஆணிட்டிருந்து நேரடியாக உண்டானதுனால சிவாம்சமாக வெளிப்பட்டதுனால சுவாமி வந்து ஆண்மகன்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட ஆண்மகன் சுப்பிரமணிய சுவாமியை பிரதிஷ்டை செய்து பூஜை செய்து வரும்பொழுது ஒரு ஆடி கிருத்திகை அன்னைக்கு முருகன் வெளிப்பட்டு அந்த குயிலுக்கு சாப விமோச்சனம் அளித்து வித்யாதர பதவியை தருகிறார். ஐந்து இடங்களில் குயில் சம்பந்தப்படுகிறது. குயிலால பிரதிஷ்டை செய்யப்பட்ட சுவாமி கோகிலேஸ்வரர், குயிலுக்கு சாப விமோச்சனம் அளித்த பெருமான் கோகிலே கோகில சுப்பிரமணியர், கோகிலங்களால பிரதிஷ்டை செய்யப்பட்ட விமானம் கோகில விமானம், அம்பாள் கோகிலாம்பாள்ங்கிற சௌந்தர்ய நாயகி, தீர்த்தம் கோகிலங்களால் உண்டாக்கப்பட்ட தீர்த்தம் கோகில தீர்த்தம். இப்படி ஐந்து இடங்கள்ல கோயில் சம்பந்தப்பட்டதுனால இந்த க்ஷேத்திரம் பஞ்சகோகில க்ஷேத்திரம் அப்படிங்கிற பேர்ல புராணத்துல சொல்லப்பட்டிருக்கு. அந்த பஞ்சகோகில க்ஷேத்திர மகாத்மிங்கிற பேர்ல தான் அந்த பவிஷ்யோத்தர புராணம் உத்தரகண்டத்துல சொல்லப்பட்டிருக்கு. இது அப்பர் சுவாமிகளும் ஊர்ஜிதப்படுத்தும் இடமாக முருகனை சேர்த்து பாடுறார். ஏன்னா தேவார பாடல்ல அம்பாள் சுவாமியை பத்தி பாடுவா, முருகனை பத்தி பாட திருப்புகழ் இருக்கு. ஆனா தேவாரத்துல முருகனையும் சேர்த்து பாடக்கூடிய க்ஷேத்திரம் இந்த க்ஷேத்திரத்துலதான். சமரசூர பத்மாவி தடிந்தவேர் குமரன் தாதை நற்கோழம்ப மேவிய அமரர் கோவினுக்கு அன்புடை தொண்டர்கள் அமரலோகமது ஆளுடையார்களே அப்படின்னு பாடி பரவசப்படுகிறார். அதாவது சமரசூர, அதாவது சூரனை வதம் செய்த முருகப்பெருமானோட தாதையான தந்தை தந்தையான இந்த கோகிலேஷ பெருமானை வழிபடுவனுக்கு இந்திரலோகத்துல இந்திரனுக்கு சமமாக அமர்ந்து கொண்டு அரசாட்சி செய்யக்கூடிய சுகபோகங்களை அருளக்கூடியவர் அந்த கோகிலேஷ பெருமான் அப்படின்னு அந்த விஷயத்துல சொல்றாருங்க. அந்த முருகனையும் சேர்த்து பாடக்கூடியதுனால இங்க எல்லாமே இரண்டு விதமான பூஜைகள் உண்டுங்க. இங்க சுவாமிக்கு என்னென்ன பூஜைகள் நடக்கிறதோ அத்தனையும் சுப்பிரமணிய சுவாமிக்கும் சேர்த்து நடக்கும். சிவராத்திரி அன்னைக்கு எல்லா கோயிலையும் சுவாமிக்கும் அம்பாளுக்கும் நடக்கும். ஆனா நம்ம கோயில்ல மட்டும் சுவாமிக்கும் சுப்பிரமணியருக்கும் நடக்கும். அதுபோல ரெண்டு பிரம்மோற்சவங்கள், ரெண்டு அஸ்திர தேவர்கள் உள்ள ஆலயம் இது. வைகாசி விசாகத்தன்னைக்கு சுவாமிக்கு தீர்த்தவாரி சிவாஸ்திரம் கொண்டு தீர்த்தவாரி நடக்கும். அதே போல சுப்பிரமணியருக்கு ஆடி கிருத்திகை முதலான பத்து நாட்கள் பிரம்மோற்சவம் நடக்கும். அதுல ஆடி கிருத்திகை அன்னைக்கு குஹாஸ்திரம் கொண்டு சுப்பிரமணியர் தீர்த்தவாரி கொடுப்பார். ஆக இரண்டு தீர்த்தவாரிகள், இரண்டு உற்சவங்களை கொண்ட ஆலயம் இது. இந்த பழமையான ஆலயத்துல இன்னொரு புராண விஷயமும் இருக்கு. கைலாசத்துல சிவனுக்கும் விஷ்ணுக்கும் சொக்கட்டான் விளையாடும் பொழுது அம்பாள் நடுவராக இருந்து தீர்ப்பு சொல்லும் பொழுது தனது தமையனா தமையனாரான ஸ்ரீ மகாவிஷ்ணுக்காக ஒரு பாரபட்சமான ஒரு தீர்ப்பு சொல்றதுனால அதனால கோபம் கொண்ட சிவன் பசுவாக போகணும்னு சாபம் கொடுக்கிறார். அப்படி பசு உருவம் தாங்கி பூமியில் கால் வைத்த இடம் சுவாமியோட சிரஸ் பகுதியில காலை வைத்துள்ளார். சுவாமி மேல கால் பட்டுள்ளது. அந்த கால் குழம்பால தோண்டி எடுத்து இந்த சுவாமியை வெளிக்கொண்டு வந்ததுனால சுவாமிக்கு கோகணேஸ்வரர் அப்படின்னு கோழம்பநாதர் அப்படின்னு ஒரு பேர் உண்டு. அந்த கால் தடம், அதாவது பசுவோட கால் தடம் இன்னும் சுவாமி மேல இருக்கிறதுனால சுவாமிக்கு கோழம்பநாதர் அப்படின்னு ஒரு பேர் உண்டு. தேவார பதிகங்கள்லயும் கோழம்பநாதர் அப்படின்னுங்கிற பேரை தான் பயன்படுத்துறார். கோழம்பங்கிற அந்த பேரை தான் அந்த ஊருக்கும் பயன்படுத்துறார்.
இந்த புராண ஐதீகத்தின் அடிப்படையில் இக்கோவிலில் ஆடி கிருத்திகையை ஒட்டி ஸ்ரீ கோகில சுப்பிரமணியருக்கு அஷ்ட கொடியேற்றி பத்து தினங்கள் தனி மகோற்சவம் நிகழ்த்தப்பெற்று தெப்பம் மற்றும் தீர்த்தவாரியுடன் கூடிய திருவிழா விசேஷமாக நிகழ்த்தப்பட்டு வந்திருக்கிறது. கிருத்திகையன்று இவரை வழிபட்டால் தேவசாபங்கள் நீங்கிடும் என்பதும் உறுதி. இதுவரை திருக்கோழம்பம் ஸ்ரீ கோகில சுப்பிரமணியருக்கு நிகழ்த்தப்பெற்ற ஆராதனை காட்சி பதிவுகளை நமது itamilthaai மூலம் தரிசித்ததில் மகிழ்ச்சியடைந்திருப்பீர்கள் என நம்புகின்றோம். மீண்டும் இது போன்றதொரு நிகழ்ச்சியின் வாயிலாக தங்களிடம் இருந்து விடைபெறுகிறோம். வணக்கம்.